வணக்கம் நேயர்களே, இது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக நான் சோஃபியா. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மும்மடங்கு வேகத்தில் செயல்படும். மும்பை நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பேச்சு. மைக்ரோசாப்டின் விண்டோஸ் இயங்குதளம் உலகம் முழுவதும் முடங்கியதால் பங்குச் சந்தைகள், விமான சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. நீட் தேர்வால் கிராமப்புற மாணவர்கள் போட்டியிட இயலாத நிலை உருவாகியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கடிதம். காவிரியில் தண்ணீர் திறக்க கோரி தமிழக அரசு சார்பில் அனைத்து கட்சி கூட்டம். தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தை அணுகவும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றம். தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழகத்தில் பட்டியல் இனத்தவருக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரித்து வருகிறது. மத்திய தகவல் ஒலிபரப்பு இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. தீவிரவாதிகள் துப்பாக்கிச் சூட்டில் நான்கு ராணுவ வீரர்கள் வீரமரணம். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு தீவிரம். டிசம்பர் மாதம் பாஜகவிற்கு புதிய தேசிய தலைவர் நியமனம். மாவட்ட மண்டல அளவிலும் தேர்தல் நடத்த ஏற்பாடு. இந்தியாவின் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஏழு டிரில்லியன் டாலராக உயரும். ஆய்வில் தகவல். ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரம். மறுசீரமைப்பு சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொண்டுள்ளது மத்திய உள்துறை அமைச்சகம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அரசு அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார்.
புதுதில்லியில் உள்ள சுஷ்மா ஸ்வராஜ் பவனில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பணியில் இணைந்த உதவி செயலாளர்களாக பணியாற்றி வரும் நூற்றி எண்பத்தோரு ஐ ஏ எஸ் அதிகாரிகளிடம் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், அதிகாரிகள் தேசமே முதன்மை என்ற கொள்கையை தங்கள் வாழ்நாளில் குறிக்கோளாக கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சமுதாயத்தில் நடக்கும் முன்னேற்றங்களுக்கு உந்து சக்தியாக செயல்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். திறமையான நிர்வாகம், குடிமக்களுக்கான வாழ்க்கை தரம் உயர்வு ஆகியவற்றின் மூலமே புதிய இந்தியா என்பது முழுமை பெறும் என்று பிரதமர் கூறினார்.
பெண்களை லட்சாதிபதியாக்கும் திட்டம், பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் ஆகிய திட்டங்களை குறிப்பிட்டு பேசிய பிரதமர், இத்திட்டங்கள் அனைத்து மக்களையும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் அதிகாரிகள் செயல்பட வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங், பிரதமரின் முதன்மை செயலாளர் பி கே மிஸ்ரா, அமைச்சரவை செயலாளர் ராஜீவ் கௌபா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் பயிற்சி அதிகாரிகளுடன் கலந்துரையாடியது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது என்று பிரதமர் narendramodi தமது எக்ஸ் வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அரசு அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் மக்களிடையே நேர்மையான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இணைய குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சட்ட உதவிகள் அளிக்க வேண்டியது உடனடி தேவையாக உள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் குறிப்பிட்டார்.
சைபர் குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சட்ட உதவிகள் அளிக்க வேண்டியது உடனடி தேவையாக உள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் குறிப்பிட்டார். புதுதில்லி விஞ்ஞான் பவனில் நடைபெற்ற மூன்றாவது இணைய பாதுகாப்பு கருத்தரங்கில் பேசிய அவர், இணைய மோசடிகளில் ஏதும் அறியா அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவதாக கூறினார். உலகின் பெரிய டிஜிட்டல் சமூகத்தில் இந்தியா முதன்மையான இடத்தை பெற்றுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். டிஜிட்டல் தொழில்நுட்பம் பொருளாதாரத்தில், வணிகத்தில் தனிநபர்களிடம் விளைவுகளை ஏற்படுத்துவது மட்டுமின்றி தேசிய பாதுகாப்பிலும் தாக்கத்தை ஏற்படுத்துவதையும் அவர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி பேசிய அவர், தேசிய இணையவழி பாதுகாப்பு கொள்கையை அமல்படுத்த முக்கியமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தினார்.
ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுடனான மோதலில் நான்கு பாதுகாப்பு படையினர் வீரமரணமடைந்தனர்.
ஜம்மு காஷ்மீர் பகுதியில் தீவிரவாத ஊடுருவல் இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்திய ராணுவம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநில காவல்துறையினர் முதல் கூட்டு சோதனையில் ஈடுபட்டனர். டோடா மாவட்டம் தாரிகோட் பகுதியில் நடைபெற்ற சோதனையின் போது பாதுகாப்பு படையினரை நோக்கி தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதற்கு பதிலடியாக ராணுவமும் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. பல மணி நேரம் நீடித்த இந்த சண்டையில் ஒரு பாதுகாப்பு படை அதிகாரி, மூன்று பாதுகாப்பு படை வீரர்கள் வீர மரணமடைந்தனர். இதையடுத்து தப்பிச் சென்ற தீவிரவாதிகளை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டது. வான்வழியாகவும் தரை வழியாகவும் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். வீர மரணமடைந்த வீரர்களுக்கு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா மரியாதை செலுத்தினார். இதனிடையே ஜம்மு காஷ்மீரில் மேற்கொள்ளப்பட்ட தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதியை தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார்.
மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் narendramodi ஆலோசனை நடத்தினார்.
மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் narendramodi ஆலோசனை நடத்தினார். தில்லியில் உள்ள நித்தி ஆயோக் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நித்தி ஆயோக் துணைத் தலைவர் சுமன் பெர்ரி, பிரதமரின் முதன்மைச் செயலாளர் பி கே மிஸ்ரா மற்றும் பொருளாதார நிபுணர்கள் பலர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பொது பட்ஜெட் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இது narendramodi மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் ஆகும். முக்கிய பொருளாதார மற்றும் சமூக முடிவுகள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக மக்களவைத் தேர்தலையொட்டி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மியான்மரில் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டுள்ள இந்தியர்களை விடுதலை செய்ய வேண்டும் என அந்நாட்டு துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான யூ தன் ஸ்வீயிடம் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார்.
பிம்ஸ்டெக் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. இதில் பல்வேறு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தின் ஒரு பகுதியாக மியான்மர் வெளியுறவு அமைச்சர் யூதன் ஸ்வீயுடன் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்படும் ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனையை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசித்ததாகவும் எல்லையில் ஸ்திரத்தன்மையை உருவாக்க வேண்டியதன் அவசியம் குறித்து விவாதித்ததாகவும் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மியான்மரில் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டுள்ள இந்தியர்களை விரைவில் விடுவிக்க வேண்டும் என்றும் தாம் வலியுறுத்தியதாகவும், மியான்மரில் ஜனநாயகம் மலர இந்தியா தொடர்ந்து தன்னுடைய ஆதரவை அளிக்கும் என்று தெரிவித்ததாகவும் ஜெய்சங்கர் அவரது வலைதள பதிவில் பதிவிட்டுள்ளார்.
வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்ட அனைத்து தரப்பினரும் தங்கள் பங்களிப்பை செலுத்த வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார்.
மும்பையில் உள்ள நர்சி மோஞ்சி மேலாண்மை கல்வி நிறுவன விழாவில் கலந்து கொண்டு பேசிய ஜெக்தீப் தன்கர், இந்த நூற்றாண்டு பாரதத்தின் நூற்றாண்டு என்றார். சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவினரும் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்ட தங்கள் பங்களிப்பை வழங்க முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ச்சியான முன்முயற்சிகளின் விளைவாக வர்த்தக சூழலில் மாபெரும் மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், முதலீட்டுக்கான சிறந்த இடமாக இந்தியா தற்போது பார்க்கப்படுவதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். நாட்டின் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை எடுத்துரைத்த ஜெக்தீப் தன்கர், அடுத்த ஐந்தாண்டுகளில் இந்தியாவின் எழுச்சி மேலும் அதிகரிக்கும் என்று கூறினார். தேசத்தின் வளர்ச்சியிலும் அதிகாரம் அளித்தலிலும் உயர்கல்வி முக்கிய பங்காற்றுவதாக குறிப்பிட்ட ஜெக்தீப் தன்கர், வளர்ந்து வரும் துறைகளில் உள்ள மகத்தான வாய்ப்புகளை இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ரஷ்யாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா கஜகஸ்தான் உள்ளிட்ட ஐந்து நாடுகளின் நாடாளுமன்ற தலைவர்களை சந்தித்து பேசினார்.
பத்தாவது பிரிக்ஸ் நாடாளுமன்ற கூட்டமைப்பின் உச்சி மாநாடு ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் நடைபெற்றது. இதில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தலைமையிலான குழு பங்கேற்றது. இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக மக்களவைத் தலைவர் Om Birla Tajikistan, Kazakhstan, Belarus, Egypt மற்றும் உஸ்பெகிஸ்தான் நாடுகளின் நாடாளுமன்ற தலைவர்களை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது அந்த நாடுகளுடனான இந்தியாவின் கலாச்சார மற்றும் வரலாற்று நட்புறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது.
ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுடனான மோதலின் போது வீரமரணமடைந்த பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இரங்கல் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், காஷ்மீரில் நடைபெற்ற தீவிரவாதிகள் தேடுதல் வேட்டையில் நான்கு பாதுகாப்பு படையினர் வீரமரணமடைந்த நிகழ்வை சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்துவதாகவும் வீரமரணமடைந்த பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவது கவலை அளிப்பதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இதனிடையே காங்கிரஸ் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், நாட்டை காக்கும் சேவையில் தமது இன்னுயிரை ஈந்த பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். காயமடைந்த வீரர்கள் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறினார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மும்மடங்கு வேகத்தில் செயல்படும் என்று மும்பையில் நடைபெற்ற விழாவில் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
மும்பையில் இருபதாயிரத்து நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நிலையான ஆட்சியை நீண்ட காலத்திற்கு வழங்க முடியும் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளதாக கூறினார். மகாராஷ்டிரா மாநிலம் மிகவும் பிரசித்தி பெற்ற வரலாற்றை கொண்டது என்று குறிப்பிட்ட பிரதமர், வளமான எதிர்காலத்திற்கான பல்வேறு திட்டங்களையும் மகாராஷ்டிரா வைத்துள்ளதாக தெரிவித்தார். வேளாண்மை மற்றும் நிதித்துறைகளில் மகாராஷ்டிரா மிகுந்த வல்லமை பெற்று திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் காரணமாக மும்பை மாநகரம் நாட்டின் நிதி மையமாக திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இம்மாநிலத்தின் இந்த வலிமையை பயன்படுத்தி மகாராஷ்டிராவை உலகின் மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக மாற்றுவதே தமது குறிக்கோள் என்றும் பிரதமர் narendramodi அப்போது கூறினார். இந்நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதலமைச்சர்கள் தேவேந்திர பட்னவிஸ் மற்றும் அஜித் பவார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நாட்டின் எல்லைப்புற கிராமங்களில் ஒட்டுமொத்த வளர்ச்சியை ஏற்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
மத்திய அரசின் துடிப்பான கிராமங்கள் திட்டத்தின் செயல்பாடு குறித்த உயர்மட்ட ஆய்வுக் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எல்லைப்புற கிராமங்களில் இருந்து மக்கள் இடம்பெயர கிராமங்களில் வசதிகளை மேம்படுத்தி வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். உள்ளூர் வேளாண் விளைபொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்களை கூட்டுறவு அமைப்புகள் வாயிலாக மக்கள் அதிகளவில் வாங்குவதற்கு அங்கு பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வரும் ராணுவம் மற்றும் மத்திய ஆயுத காவல் படையினர் ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அமித்ஷா கேட்டுக்கொண்டார். ராணுவம் மற்றும் மத்திய படையினருக்கான மருத்துவமனைகளில் சுற்றுவட்டார கிராம மக்கள் சிகிச்சை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். எல்லைப்புற கிராமங்களில் வேலைவாய்ப்புகளை உருவாக்க அறுநூற்றுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் மத்திய அரசால் செயல்படுத்தப்படுவதாக குறிப்பிட்ட அமித்ஷா, இரண்டாயிரத்து நானூற்று இருபது கோடி ரூபாய் செலவில் அனைத்து பருவ நிலைகளிலும் தாக்குப்பிடிக்கக்கூடிய சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
இந்தியாவின் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஏழு டிரில்லியன் டாலராக உயரும் என ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
பிரபல கிர்னி மற்றும் அமேசான் பே நிறுவனங்களின் கூட்டு ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டது. இதில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் நிதியாண்டில் முன்னூறு பில்லியன் டாலராக இருந்த சில்லறை டிஜிட்டல் கட்டணம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் மூன்று புள்ளி ஆறு டிரில்லியன் டாலராக அதிகரித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு யூபிஐ பணப்பரிமாற்றம் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு இரண்டாயிரத்து பதினெட்டாம் நிதியாண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதியாண்டு வரையிலான காலகட்டத்தில் டிஜிட்டல் பரிமாற்றம் நூற்று முப்பத்தி எட்டு சதவீதம் வளர்ச்சியடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வேவ்ஸ் உச்சி மாநாடு இந்தியாவின் பொழுதுபோக்கு தொழில் வளர்ச்சியில் முக்கிய மைல்கல்லாக திகழும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
வேவ்ஸ் எனப்படும் முதலாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாடு இந்தியாவின் சார்பில் கோவாவில் வரும் நவம்பர் இருபதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற அறிமுக நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு சார்ந்த தொழில்துறையில் அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதே இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் என்றார். சர்வதேச அளவில் இந்த தொழில்துறை கட்டமைப்பு ரீதியான பெரும் மாற்றத்தை சந்தித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், புதிய தொழில்நுட்பங்கள் அலையலையாக உருவெடுத்து வரும் நிலையில் அரசின் சிறந்த கொள்கை மூலமே இந்த மாற்றத்தில் சிறந்ததை பயன்படுத்த வாய்ப்பு ஏற்படுவதுடன் தொழில்துறைக்கும் உதவிகரமாக இருக்க முடியும் என்றார். ஊடகத்துறையில் தற்போது அறிவுசார் சொத்துரிமை முக்கிய இடம் வகிப்பதால் இதனை பாதுகாப்பதற்கான சூழலை அரசு வலுப்படுத்தும் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், முதலாவது வேவ்ஸ் மாநாடு இந்தியாவில் நடைபெறுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார்.
நிகழ்ச்சி தொழில்துறை வல்லுநர்களையும் உலகெங்கிலும் உள்ள சிந்தனையாளர்களையும் ஒன்றிணைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது நீடித்த ஒத்துழைப்புகளை மேற்கொள்ள வழிவகுப்பதுடன் படைப்பாற்றல் புதுமை முயற்சிகளில் வலிமையான சூழலை உருவாக்கும் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்த மாநாடு ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு தொழில் துறையில் குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சியாக அமையும் என்றும் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் பட்டியலினத்தவருக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழகத்தில் பட்டியலினத்தவருக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணம் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையால் பட்டியலின மக்கள் கடும் கோபத்திற்கு திமுக அரசு ஆளாகி இருப்பதாக குறிப்பிட்டார். தமிழகத்தில் இறந்து போன பட்டியலினத்தவரின் உடலுக்கு இறுதிச் சடங்கு செய்ய முடியாத சூழல் நிலவுவதாகவும் பட்டியலின அரசு மாணவர் விடுதிகளின் நிலை மிகவும் மோசமடைந்திருப்பதாகவும் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமையை தடுக்க திறனற்ற திமுக அரசு அந்த மக்களை இந்த நிலையில் வைத்துக் கொண்டு ஆதிதிராவிட மக்கள் நலனை காப்பதில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாக சுயத்தம்பட்டம் அடிப்பதை எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். பட்டியலின மக்களுக்கு அடிப்படை வாழ்வுரிமையை கூட தர மறுப்பதுதான் போலி திராவிட மாடல் ஆட்சி என்றும் இந்த அவலத்தை பெருமையாக வெளியே சொல்ல இந்த அரசுக்கு எந்த தகுதியும் இல்லை என்றும் அமைச்சர் முருகன் தெரிவித்துள்ளார். மற்ற மாநிலங்களில் இருக்கும் அளவிற்காவது பட்டியலின மக்களுக்கு அடிப்படை வாழ்வுரிமையை வழங்குவதில் திமுக அரசு துரும்பையாவது தூக்கி போடுமா என்ற கேள்விதான் ஒவ்வொரு பட்டியலின சமூக மக்களின் மனங்களிலும் எழுகிறது என்றும் இத்தகைய நிலை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளிப்பாரா என்றும் அமைச்சர் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் நான்கு மருத்துவ மாணவர்களை சிபிஐ கைது செய்துள்ளது.
நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் பல்வேறு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பீகார் மாநிலம் பாட்னாவில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் மருத்துவம் பயிலும் நான்கு மாணவர்களை சிபிஐ இன்று கைது செய்துள்ளது. அவர்களிடமிருந்து லேப்டாப், செல்போன் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவமனை சார்பில் சிபிஐ விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பதாக எய்ம்ஸ் மருத்துவமனை செயல் இயக்குநர் ஜி கே பால் தெரிவித்துள்ளார்.
மேற்கு வங்க சட்டமன்றத்தில் நீட் தேர்வு மற்றும் புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக விரைவில் தீர்மானம் கொண்டுவரப்படும் என மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார்.
கொல்கத்தாவில் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மேற்கு வங்க சட்டப்பேரவை கூட்டத்தொடர் விரைவில் தொடங்க உள்ளதாகவும் இந்த கூட்டத்தில் நீட் மற்றும் புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து விரிவான விவாதம் நடத்தப்பட இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
புதிய குற்றவியல் சட்டங்களில் இடம்பெற்றுள்ள சில அம்சங்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த மம்தா பானர்ஜி அந்த அம்சங்களை கருத்தில் கொண்டு புதிய குற்றவியல் சட்டங்களை மறு ஆய்வு செய்யுமாறும் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்தார்.
ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அரசியலமைப்பு படுகொலை தினமாக கடைபிடிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்திருப்பது சரியான நடவடிக்கை என மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியால் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட தினமான ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியை அரசியலமைப்பு படுகொலை தினமாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டதை நினைவு கூறுவதாக தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியினரும் அக்கட்சியின் தலைவர் இந்திரா காந்தியும் அரசியலமைப்பு சட்டத்தை எவ்வாறு சீர்குலைத்தனர் என்பதை எதிர்கால சந்ததி தெரிந்து கொள்வதற்கு இது உதவும் என்றார். இதனிடையே மத்திய அரசின் இந்த அறிவிப்புக்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் கடந்த பத்து ஆண்டுகளில் அனுதினமும் மோடி அரசு அரசியலமைப்பு சீர்குலைவு தினத்தை கொண்டாடியதாக விமர்சித்துள்ளார். ஏழை மக்களின் சுயமரியாதையையும் நலிவடைந்த பிரிவினரின் மரியாதையையும் பறித்ததாகவும் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார்.
துணைநிலை ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரம் வழங்க வகை செய்யும் விதமாக ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் திருத்தங்களை மேற்கொண்டுள்ளது.
துணைநிலை ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரம் வழங்க வகை செய்யும் விதமாக ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் திருத்தங்களை மேற்கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். இதன்படி ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஐம்பத்தி ஐந்தாவது ஷரத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் புதிய உட்பிரிவை உருவாக்கியுள்ளது. இந்த புதிய திருத்தத்தின் மூலம் மாநில நிர்வாக பணிகளை துணைநிலை ஆளுநர் மேற்கொள்ள முடியும். குறிப்பாக அதிகாரிகள் பணியிட மாற்றம் உள்ளிட்ட நடவடிக்கைகளையும் எடுக்க முடியும். இந்த திருத்த சட்டம் வெள்ளிக்கிழமை முதல் அமலுக்கு வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயக அமைப்புகளுக்கு இடையே பரஸ்பர புரிதல் அவசியம் என்றும் சுதந்திரமான பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு உகந்த சட்ட மசோதாக்களை முன்னெடுத்துச் செல்வதில் நாடாளுமன்றங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் ஓம் பிர்லா கூறினார்.
அஸ்ஸாம், உத்தரப்பிரதேசம், குஜராத் ஆகிய மாநிலங்களில் வெள்ளச்சூழல் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்மாநில முதலமைச்சர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார்.
அஸ்ஸாம், உத்தரப்பிரதேசம், குஜராத் ஆகிய மாநிலங்களில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்மாநில முதலமைச்சர்களை தொடர்பேசியில் தொடர்பு கொண்டு பேசினார்.
வெள்ள நிலைமையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சரி செய்ய போதிய நிதியுதவி மற்றும் ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். மூன்று மாநில முதலமைச்சர்களையும் தனித்தனியே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய உள்துறை அமைச்சர் பலத்த மழையால் ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமை குறித்து கேட்டறிந்தார். உத்தரப்பிரதேசத்தில் வெள்ள பாதிப்பால் தொள்ளாயிரம் கிராமங்கள் மற்றும் பதினெட்டு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டனர். முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் விமானம் மூலம் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இயன்ற அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். குஜராத் மாநிலத்திலும் பலத்த மழையால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
நீட் தேர்வால் கிராமப்புற மாணவர்கள் போட்டியிட இயலாத நிலை உருவாகியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார்.
நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி பிரதமர் narendramodi, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் நீட் தேர்வை எதிர்க்கும் மாநில முதலமைச்சர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்மையில் கடிதம் எழுதியிருந்தார். இந்த கடிதத்திற்கு பதிலளிக்கும் வகையில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ராகுல் கடிதம் எழுதியுள்ளார். அதில் நீட் தேர்வால் தனியார் பயிற்சி நிறுவனங்களுக்கு செல்ல முடியாத ஏழை மாணவர்கள் குறித்தும், இதனால் திறமையான மாணவர்கள் சம வாய்ப்புடன் போட்டி போட முடியாத நிலை குறித்தும் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தின் போது தாம் எடுத்துரைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வரி பணத்தில் நடத்தப்படும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் வசதி வாய்ப்புள்ள சிலருக்கு மட்டும் வாய்ப்பு கிடைப்பதை தடுக்கும் கூட்டு கடமை நமக்கு உள்ளதாகவும் ராகுல் காந்தி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
வரும் டிசம்பர் மாதம் பாஜகவிற்கு புதிய தேசிய தலைவர் நியமிக்கப்படுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தற்போதைய பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டாவின் பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் புதிய தலைவரை தேர்வு செய்வது தொடர்பாக அக்கட்சியின் குழு தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறது. இந்நிலையில் பாஜகவால் புதிய உறுப்பினர் சேர்க்கை பணி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மண்டல அளவில் மற்றும் மாவட்ட அளவில் தலைவர் தேர்தல் நடைபெறும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பாஜக மாநில அளவிலான தலைவர் தேர்தல் பணி டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கும் என்றும், இதன் தொடர்ச்சியாக தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரப்பூர்வ செயல்முறை மேற்கொள்ளப்படும் என்றும் பாஜக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
காலை உணவு திட்டம் மூலம் பெற்றோரின் பொருளாதார சுமையை அரசு குறைத்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊரக பகுதியில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டத்தின் கீழச்சேரியில் உள்ள அரசு உதவி பெறும் புனித அன்னாள் தொடக்கப் பள்ளியில் தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளுடன் காலை உணவு அருந்தினார். தொடர்ந்து உரையாற்றிய முதலமைச்சர், அரசு பள்ளிகளில் படிக்கும் ஒரு மாணவர் கூட பசியால் வாடக்கூடாது என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். மாணவர்களின் படிப்பிற்கு எந்த தடையும் வந்துவிடக்கூடாது என்பதே தனது நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
காலை உணவு திட்டம் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்படுவதால் இரண்டு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு குழந்தைகள் பயனடைவார்கள் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
தமிழகத்திற்கான காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து தமிழக அரசின் சார்பில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
காவிரி நீர் விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், அஇஅதிமுக, காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் ஒருமனதாக எடுக்கப்பட்டுள்ள முடிவுகளை தீர்மானமாக நிறைவேற்றப்படுகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணையையும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பையும் பின்பற்ற மறுத்த காவிரி ஒழுங்காற்று குழுவின் ஆணைப்படி தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய குறைந்த அளவு தண்ணீரை கூட கர்நாடக அரசு வழங்க மறுப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சாதகமாக இருக்கும் சூழ்நிலையிலும் கர்நாடக அரசு இவ்வாறு நடந்து கொள்வதை ஏற்க முடியாது என்று அவர் கூறினார். இன்று நிறைவேற்றப்படும் தீர்மானத்தின் அடிப்படையில் அனைத்து நடவடிக்கைகளையும் முழு மூச்சோடு மேற்கொண்டு காவிரி டெல்டா விவசாயிகளின் உரிமைகளை இந்த அரசு நிலைநாட்டும் என்று அவர் உறுதியளித்தார். இதனையடுத்து அனைத்து கட்சி கூட்டத்திற்கான தீர்மானத்தை முதலமைச்சர் வாசித்தார். தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடக அரசுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு உரிய தண்ணீரை உடனடியாக விடுவிக்க கர்நாடக அரசுக்கு ஆணையிடுமாறு காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை இந்த கூட்டம் வலியுறுத்தியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு பெற வேண்டிய தண்ணீரை உடனடியாக பெறுவதற்கு தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தை நாடி சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடிவெடுத்து கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
மைக்ரோசாப்டின் விண்டோஸ் இயங்குதளம் உலகம் முழுவதும் முடங்கியதால் பங்குச் சந்தைகள், விமான சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன.
பிரபல கணினி இயங்குதளமான மைக்ரோசாப்ட் விண்டோஸ் நேற்று மதியம் திடீரென முடங்கியது. இதனால் விண்டோஸை பயன்படுத்தும் பெரும்பாலான பயனர்கள் பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக வர்த்தகம், வங்கிச் சேவை, சர்வதேச விமான போக்குவரத்து, தகவல் தொழில்நுட்ப சேவைகள், ஊடகம் ஆகியவற்றின் செயல்பாட்டில் பாதிப்பு ஏற்பட்டது. கிரவுட் ஸ்ட்ரைக் என்னும் தரவு பாதுகாப்பு நிறுவனம் விண்டோஸ் இயங்குதளத்தில் மேற்கொண்ட அப்டேட் காரணமாக இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மென்பொருள் பொறியாளர்கள் இந்த பிரச்சனையை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டது.
மென்பொருள் கோளாறு காரணமாக பல்வேறு விமானங்களின் சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. சென்னை விமான நிலையத்தின் இணையதள சேவை நண்பகல் பனிரெண்டு மணியிலிருந்து முடங்கியதால் செக் இன், போர்டிங் பாஸ் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டதால் பயணிகள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. இதனால் விமான வருகை மற்றும் புறப்பாடு தாமதமானது. இதேபோல் புதுதில்லி இந்திரா காந்தி விமான நிலையத்திலும் விமான சேவை பாதிக்கப்பட்டதால் பயணிகள் பெரிதும் அவதிக்குள்ளாகினர். சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டு விமான போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மேலும் தொழில்நுட்ப கோளாறுக்கான காரணங்கள் கண்டறியப்பட்டு சரி செய்யும் பணி நடைபெற்று வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்திய கணினி அவசர மேலாண்மை குழு தொழில்நுட்ப வழிகாட்டுதல்கள் வழங்கியுள்ளதாகவும் தேசிய தகவலியல் மையமான என் ஐ சி தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தில் தங்கியுள்ள பயணிகளுக்கு தேவையான குடிநீர், உணவு உள்ளிட்ட வசதிகளை செய்து தர உத்தரவிட்டுள்ளதாக விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தில் கூடுதலாக பாதுகாப்பு படையினரை பணிக்கு அமர்த்தி பயணிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து விமான சேவையை தொடர்ந்து மேற்கொள்ள அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். பத்து வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களின் சேவைகள் பாதிக்கப்பட்டதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. வங்கி சேவைகள் தொடர்ந்து நடைபெற தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ரிசர்வ் வங்கியின் தலைமை பொது மேலாளர் புனித் பஞ்சோலி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.